மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மாண்புமிகு திரு நரேந்திர மோடி அவர்கள் சென்னை ஊரப்பாக்கம் மற்றும் கூடுவாஞ்சேரியில் வீடு மனைகள் வாங்க அணுகுவீர் கே பி என் ப்ரொமோட்டர்ஸ் பிரைவேட் லிமிடெட் தொடர்புக்கு எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து எட்டு இரண்டு எட்டு இரண்டு மூன்று எட்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் சமூக நீதி போராளி மக்கள் காவலர் மருத்துவர் அவர்கள் மேடையில் இருக்கின்ற அனைத்து கட்சி தலைவர்கள் நிர்வாகிகள் இங்கே திரளாக வரை தந்து பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக வரவேண்டும் என்று வெற்றி முழக்கத்தோடு வருகிறதுக்கின்ற பெரியோர்கள் தாய்மார்கள் ஊடக நண்பர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசன் படிவான வணக்கங்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதில் எங்களுக்கெல்லாம் மிக்க மகிழ்ச்சி இன்று காலைதான் பாரத பிரதமர் மாண்புமிகு திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமராக வெற்றி பெற வேண்டும் என நோக்கத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்தது கடந்த பத்தாண்டு காலமாக டெல்லியில பாட்டாளி மக்கள் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியின் அங்கமாக இருந்து வருகிறது நாட்டின் நலன் கருதி நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்கின்றோம் தமிழ்நாட்டின் நலன் கருதி நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்கின்றோம் தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் இரு கட்சிகள் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் நமக்கெல்லாம் மாற்றம் வர வேண்டும் மக்களுக்கு ஒரு மாற்றம் வர வேண்டும் என பெரிய ஏக்கத்தில் இருக்கின்றார்கள் அந்த ஏக்கத்தை தணிக்கத்தான் இன்று பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்திருக்கிறது மகிழ்ச்சியோடு இணைந்திருக்கிறது இந்த நேரத்திலே ரெண்டு செய்திகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் ஒன்று கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் டெல்லிக்கு சென்று வருபவன் நான் டெல்லியில் உள்ள அரசியல் சமூக நிலவரம் நன்றி அறிந்தவன் நான் தொடக்க காலத்திலே டெல்லிக்கு சென்றால் அங்கே எங்கு பார்த்தாலும் லாபி இஸ்ட்டுன்னு இருப்பார்கள் டெல்லியில் உள்ள மக்கள் தொகை அந்த அந்த காலம் என்றால் மோடிக்கு முன் காலம் தொண்ணூறு விழுக்காடு லாபியிஸ்ட் பத்து விழுக்காடு அரசியல்வாதிகள் மக்கள் தொகை ஆனால் பிரதமர் மோடி அவர்கள் வந்த பிறகு அந்த லாபியிஸ்ட் என்பவர்கள் காணாமல் போய்விட்டார்கள் எங்கு சென்றாலும் டெல்லியிலே யாரையும் நீங்கள் பார்க்க முடியாது அங்கே விடுதியேலா அங்கே ஹோட்டல் ஸ்டார் ஹோட்டலா அல்லது கிளப் எங்கேயுமே இந்த லாபி சென்றால் உயர் ரக தரகர்கள் ஊழலை ஒழித்தவர் மாண்புமிகு திரு நரேந்திர மோடி அவர்கள் இரண்டாவது ஒரு செய்தி நான் விளையாட்டில் ஆர்வம் உள்ளவன் இந்த மண்ணிலே பத்தாண்டு காலம் என் பள்ளி பருவத்திலே இங்கேதான் நான் படித்தேன் சேலத்தில் நான் படித்தவன் விளையாட்டில் ஆர்வம் உள்ளவன் பிரதமர் மோடி அவர்கள் வருவதற்கு முன்பாக இந்தியா பெரிய அளவில் வெற்றி பெற முடியவில்லை ஆனால் மோடி அவர்கள் வந்த பிறகுதான் இன்று உலக அளவில்